தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக்குரல் டாக்டர் அம்பேத்கர். ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக்குரல் டாக்டர் அம்பேத்கர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் இந்தியாவின் சட்டமேதை, இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் என்று சொல்லலாம். இவர் தாழ்த்தப்பட்டோரின் தலைவர் என்று தவறாக கருதப்படுகிறார். அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய க தலைவர் மட்டும் கிடையாது, ஒடுக்கப்பட்டோருடைய உரிமை குரல் என்று சொல்ல வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர். தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் ஷெட்யூல்டு காஸ்ட் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதாவது தேவேந்திரகுல வேளாளர், பறையர், அருந்ததியர் என்ற அந்த மூன்று சமூகத்தினர் முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். அருந்ததியர் சமூகத்தினர் மலமல்லும் சமூகத்தினர், செருப்பு தைப்பார்கள். ஆக இந்த மாதிரியான செயல்கள் செய்பவர்கள் அருந்ததியர் சமூகத்தின் குலத்தொழிலாக கருதப்படுகிறது. இவர்கள் தீண்டாமை கொடுமையால் அனுபவிக்க அனுபவிக்க பாதிக்கப்பட்டுள்ளார்கள் சமூகத்திலே. அவர்களுக்கு வாடகைக்கு கூட குடியிருப்பதற்கு வீடு கொடுக்க மாட்டார்கள். பொதுச்சாலையிலே நடப்பதற்கு செருப்பு போட்டு நடப்பதற்கு தடை, பொது குழாயில் நீர் பிடிப்பதற்கு தடை தடை பொது கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு தடை, பள்ளிக்கூடத்தில் வந்து மேலே உட்காரக்கூடாது, கீழே தான் உட்காரணும், அந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள்லாம் அவங்களுக்கு இருந்துச்சு. சமூகத்தில் கடைக்கோடி மக்கள் இந்த அருந்ததிய சமூகத்தினர். அடுத்ததாக பறையர் சமூகத்தினர். இவங்க செத்த வீட்டுக்கு கொட்டடிப்பாங்க, இவங்க பறையடிக்கிறவங்க, அதனால் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இவங்களுக்கும் இதே தீண்டாமை கொடுமைகளை இவங்க அனுபவிச்சாங்க. அடுத்ததாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர், பள்ளர்கள் என்று முன்பு அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் தீண்டாமை கொடுமையை அனுபவிக்கவில்லை. இவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் இந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் அடைக்கப்பட்டுள்ள காரணத்தினால் இவர்களுக்கு வீடு வாடகைக்கு கொடுப்பது கிடையாது, கடைகள் வணிக நிறுவனங்கள் இடம் கொடுப்பது கிடையாது, கடைகள் வைப்பதற்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. இவங்களும் இந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிறனால இவங்களும் வந்து பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. இந்த மூன்று பேர் தான் தாழ்த்தப்பட்டவர்கள். ஆனால் இந்த மூன்று பேர்களுக்கு தான் டாக்டர் அம்பேத்கர் வந்து தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த தீண்டாமை கொடுமைகளை இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அனுபவிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. பொதுவாக தீண்டாமை கொடுமைகள், இந்த தீண்டாமை கொடுமைகளை தாழ்த்தப்பட்டோர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி பட்டியலில் இருக்கவங்க கூட இந்த தீண்டாமை கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் முடி வெட்டுறவங்க அம்பட்டன் சொல்லுவாங்க, முடி திருத்துவர், மருத்துவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவங்களும் தீண்டாமை கொடுமைகளை தான் அனுபவிக்கிறாங்க. இவங்க தாழ்த்தப்பட்டவர்கள் அனுபவிக்கிற தீண்டாமை கொடுமைகளை விட இவங்க ரொம்ப அனுபவிக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, முடி வெட்டுறவங்க அப்படிங்கிற காரணத்துக்காக வேண்டி இவங்களுக்கு வந்து வீடு வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், இவங்க வீட்டில் தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டாங்க, இவங்க வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, இவங்க வீட்டில் டீ கூட குடிக்க மாட்டாங்க. அம்பட்டன் அம்பட்டன் வீட்டில் தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து வண்ணான், வண்ணார் சமூகத்தை சார்ந்தவர்கள், சலவை தொழிலாளர்கள். இவர்களுக்கும் சொந்தமாக வீடு வாடகை கொடுக்க மாட்டாங்க, கடை வைக்கிறது கூட இடம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க வீட்லேயும் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க. அடுத்ததாக வந்து பூக்கட்டுற பண்டாரம்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கும் இதே கொடுமை தான். இவங்களும் வீட்லேயும் தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டாங்க, தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க. இவங்களும் தீண்டாமை கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க. இந்த முடிவெற்ற அம்பட்டன் சமூகத்தினர், இந்த சலவை தொழிலாளர்கள், வண்ணான் சமூகத்தினர், பூக்கட்டுற பண்டாரம், இவங்க வீட்டில் வந்து தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க, சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, டீ குடிக்க மாட்டாங்க. இவங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் அனுபவிக்கிற கொடுமையை விட தீண்டாமை கொடுமையை வந்து இவங்க அதிகமாக அனுபவிக்கிறாங்க. ஆனால் இவங்க எம்பிசி பட்டியலில் இருக்காங்க. ஆக டாக்டர் அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்டோருக்கு மட்டும் த தலைவர்கள் கிடையாது, ஒடுக்கப்பட்ட சமூகம் அனைக்குமே தலைவர். குறிப்பாக சொல்லப்போனால் வன்னியர் இருக்காங்க. வட மாவட்டத்தில் வன்னியர்கள், அவங்கள வந்து வன்னியர் வீட்டில் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க. அடுத்ததாக வந்து நாடார் இருக்காங்க. தென் மாவட்டத்தில் நாடார், சக்லியனை தொட்டால் தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லுவாங்க. நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க வீட்டில் தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஆக இந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் பள்ளர், பறையர், சக்கிலியர் இந்த சமூகம் போக எம்பிசியில் இருக்கிற சமூகமான இந்த முடிவெற்ற சமூகம் அம்பட்டன், வண்ணான், பூக்கற்ற பண்டாரம், வன்னியர்கள், நாடார்கள், இவங்களாம் வந்து தீண்டாமை கொடுமையை அனுபவிக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்குமே தான் டா வந்து ஒடுக்க இவங்க தான் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள். இப்போ சொன்ன இந்த கம்யூனிட்டி யார்? பள்ளர், பறையர், சக்கிலியர். அது போக வந்து அம்பட்டன், வண்ணான், பூக்கற்ற பண்டாரம், நாடார்கள், வன்னியர்கள், இவங்க எல்லாமே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் குரல் தான் டாக்டர் அம்பேத்கர். இவர் தான் தீண்டாமை கொடுமைக்காக தீண்டாமை கொடுமைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் இந்தியாவில். இந்தியாவில் அதுக்கு அடுத்தபடியாக தீண்டாமைக்கு எதிராக குரல் கொடுத்தது யாருன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அரசியல் தாழ்த்தப்பட்டவர்களை பயன்படுத்தி அரசியல் கட்சி தான் ஆரம்பித்து தலைவராகியிருக்காங்க. கன்சிராம், மாயாவதி, ராம்விலாஸ் பஸ்வான் சொல்லலாம். டாக்டர் அம்பேத்கர் தான் வந்து தீண்டாமைக்கு எதிராக குரல் கொடுத்தவர். ஆக டாக்டர் அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்கள் மட்டும் தலைவர் கிடையாது, ஒடுக்கப்பட்ட சமூகத்தோட தலைவர். ஒடுக்கப்பட்டவர்கள்லாம் பள்ளர், பறையர், சக்கிலியர் கிடையாது. முடிவெற்ற அந்த அம்பட்டன் சமூகம், வண்ணான் சமூகம், பூக்கற்ற பண்டாரம், நாடார்கள், வன்னியர்கள், இந்த சமூகத்துக்கும் தலைவர் வந்து டாக்டர் அம்பேத்கர் தான். அம்பேத்கரை உயர்த்தி பிடிங்க, உங்க நீங்கள் துன் தீண்டாமை கொடுமைகள்லேருந்து விடுதலையாவீங்க. அம்பேத்கருடைய கொள்கைகளை பின்பற்றுங்க, அம்பேத்கருடைய புத்தகங்களை படிங்க, அம்பேத்கருடைய பொன்மொழிகளை நல்லா படிங்க.
நீங்கள் அம்பேத்கரை உயர்த்தி பிடிங்க, கண்டிப்பாக தீண்டாமை கொடுமைகளை நீங்கள் விடுவி விடுவிக்கப்படுவீர்கள். சரிங்களா? அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு மட்டும் தலைவர் கிடையாது. அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் தலைவர், ஒடுக்கப்பட்டோரின் உரிமை குரல். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் டாக்டர் அம்பேத்கரை தூக்கி உயர்த்தி பிடிக்க வேண்டும். அப்பந்தான் உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறும்.